அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய வீட்டுக்கே வெடிகுண்டு மிரட்டல் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியாக இருந்தது. தலைவர் வீட்டுக்கு எவன்டா வெடிகுண்டு மிரட்டல் விடுறது அப்படின்னு நம்மளாம் யோசிச்சுட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்திலேயே இப்போ ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய வீட்டுக்கு மின்னஞ்சல் மூலமாக விடுக்கப்பட்ட வெடிகுண்டு மிரட்டலால் சோதனை செஞ்சுருக்காங்க. தேனாம்பேட்டை போலீசார் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை செய்ததில் புரளி என தகவல் அப்படின்னு. இப்படி வெடிகுண்டு மிரட்டல் விடுறதுல முக்கால்வாசி புரளியாக தான் இருக்குது. இப்படி சும்மா உட்காந்துட்டு ஏதாவது ஒரு இமெயில் ஐடியில் இவனுங்க பாட்டுக்கு இந்த மாதிரி மிரட்டல் விடுறவனுங்களை கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையா? அப்படி கண்டுபிடிச்சா அவனுங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும். ஏன்னா அதை பார்த்து அடுத்தவனுங்க பண்ணக்கூடாது. ஆனால் அடிக்கடி இந்த மாதிரி பிரபலமாக இருக்கிறவங்க வீட்டுக்கெல்லாம் வெடிகுண்டு மிரட்டல் அப்படின்னு இந்த செய்திகள் வந்து வெளியாகிட்டே தான் இருக்குது. இவங்க புரளி அப்படின்னு தெரிஞ்ச உடனே சரி ஓகே புரளி தானேன்னு அசால்ட்டாக விட்டுறாங்களோ என்னமோ தெரியல. இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் அது போலீஸாருக்கும் தொந்தரவு, வெடிகுண்டு நிபுணர்களுக்கும் தொந்தரவு, இப்போ அந்த பிரபலங்களுக்கும் அது தொந்தரவு தான். அதனால் முதல்ல அவனுங்க யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கடுமையான தண்டனை கொடுக்கணும்.